நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிஎஸ்ஐ மாடரேட்டர் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிட்டு நம்ம சிஎஸ்ஐ சினாடோடைய புதிய மாடரேட்டராக பிஷப் ரூபன் மார்க் ஐயா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பிஷப் கவுன்சிலில் ரூபன் மார்க் ஐயா மாடரேட்டருக்கு நிற்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது மொத்தம் பதினாலு பிஷப்பில் பத்து பிஷப் ரூபன் மார்க் ஐயாவுக்கு ஆதரவாக வாக்களித்ததால் ரூபன் மார்க் ஐயா அடுத்து ஃப்ளோருக்கு வரும்போது அதில் நூற்றி தொண்ணூறு பேர் ரூபன் மார்க் ஐயா மாடரேட்டராக இருக்கலாம் அப்படின்னு ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக வாக்கு வந்ததால் ரூபன் மார்க் ஐயா சிஎஸ்ஐ சினாடுக்கு புதிய மாடரேட்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட நீதியரசர் பாரதிதாசன் ஐயா இன்று சிஎஸ்ஐ சினாடுக்கு புதிய மாடரேட்டரை முறைப்படி தேர்ந்தெடுத்து கொடுத்து விட்டார்கள். அவர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதுபோக நம்ம புது மாடரேட்டர் ரூபன் மார்க் ஐயாவுக்கு அரும்பாடுபட்டு உழைத்து ஒரு கிங் மேக்கராக தன்னை மீண்டும் நிரூபித்த டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சிக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நம்ம சிஎஸ்ஐ சினாட் மென்மேலும் வளரணும். சிஎஸ்ஐ மூலமாக பல ஆத்மாக்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்ஐக்காகவும் சிஎஸ்ஐ கீழே உள்ள இருபத்தைந்து டயசிஸ்க்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.